வணக்கம் சார், என்னோட பேர் ஏழுமலை ஏஏஓ. உங்கள் பேர் சொல்லுங்க.
பேர் முருகன்.
முருகன். அப்போ உங்கள் பையன் பேர் வந்து சிவசக்தி வரன்.
ஆமாம், சிவசக்தி.
இப்போ நம்ம கடலைக்கு வந்து இப்போ கடலெல்லாம் ஆல்ரெடி போட்டாச்சு, போட்டு வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து உரங்கள் போடணும். உரங்கள் என்ன உரம் போடணும்னு நிறைய பேர் தெரியாது. இப்போ உங்கள் மூலியமா வந்து எல்லாரும் சொல்கிறோம். இந்த தமிழ் மண் வளம் மூலியமா வந்து நம்ம பயிர் என்ன கடலை பயிர் போட்டிருக்கோம், அதுக்கு எவ்வளோ உரம் போடணும்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து தமிழ் மண் வளம் மூலமாக டெவலப் பண்ணியிருக்கோம் உரம் செயல் மூலியமா. இதில் யூரியா வந்து ஏக்கருக்கு 4 கிலோவும், டிஏபி வந்து 56 கிலோ சொல்லியிருக்காங்க. பொட்டாஸ் வந்து 45 கிலோ போட சொல்லியிருக்காங்க. இது கூட வந்து மைக்ரோ புட்டு ஒரு 5 கிலோ போடணும். ஜிப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா 203 கிலோ போட சொல்லியிருக்காங்க.
200.
இது அந்த அளவில் வந்து போட்டால் போதும். நம்ம வந்து இந்த தழைச்சத்தையும் பொட்டாசியம் பிரித்து தான் போடணும், ஒரே டைமில் போடக்கூடாது. நம்ம ரெண்டு ரெண்டு தரம் போட முடியா,
அது ரெண்டாவது நீங்கள் சொல்கிறத ரெண்டாக பிரிச்சுக்கணும்.
ரெண்டா பிரித்து போடணும். இவ்வளோதான் விஷயம். இந்த மாதிரி செய்யுங்க. இது மண் மாதிரி எடுக்காத சமயத்தில் இது நம்ம பயன்படுத்திக்கணும்.
சரி சரி
இந்த தமிழ் மண் மூலமா நம்ம எல்லா பயிருக்கும் பார்த்தீங்கன்னா பயிர் அறுவடை முடிஞ்ச உடனே நம்ம சாயில் சாம்பிள் எடுக்கணும். மண் மாதிரி எடுத்து டெஸ்ட் பண்ணி தான் நம்ம உரம் போட்டால் நம்மளுக்கு உரச்செலவு மிச்சமாகும். இல்லாத சமயத்தில் இந்த தமிழ் மண் மூலத்தை வந்து பயன்படுத்தி மருந்து எடுத்துக்கணும்.
சரி சரி, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இது மாதிரி எல்லாரும் சொல்லுங்க கொஞ்சம். நன்றி, வணக்கம்.
இப்போ உழவன் செயலி மூலயமா நம்ம இந்த கடலைக்கு இப்போ இந்த களை போட்டுட்ருக்கோம். கடலைக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ உரம் போடுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மண் வளம் அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த வானமாதேவி சக்திவேல் சாருக்கு நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுற போகிறோம். தமிழ் மண் வளம் மூலமாக நிலக்கடலைக்கு எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு உரம் போடுறது, என்னென்ன உரம் போடுறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இப்படி ஓப்பன் ஆகிடுச்சு. மாவட்டம் ஃபஸ்ட்டு நம்ம கடலூர் மாவட்டம், வட்டாரம் காட்டுமன்னார் கோயில், வானமாதேவி அவருக்கு அவர் சர்வே நம்பர் 63ல் 1 1 சக்திவேல் சிவசக்திவேல்னு வந்திருக்கு பாருங்க. அவருடைய கைபேசி எண் இதுதான். அவருடைய கைபேசி எண்ணை சமர்ப்பின்னு கொடுத்தாச்சு. இதில் டைரெக்டாக நம்ம என்ன பயிர் செய்ய போகிறோம், என்ன வித்து பயிரில் நிலக்கடலை, நம்ம பாசனம் இரவு பாசனம் பரந்துரையில் வந்தோன்னே இப்படி வந்துடுச்சு. அவர் குறுஞ்செய்தியாக போயிடும். இந்த குறுஞ்செய்தி போயிடுச்சு. ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா 4 கிலோ யூரியா, டிஏபி வந்து 56 கிலோ, பொட்டாசம் வந்து 46 கிலோ. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா மைக்ரோபுட்டு ஒரு 5 கிலோ போடணும். ஜிப்ஸை வந்து 203 கிலோ அது போட்டாலே போதும். மற்ற வந்து உயிர் உரங்களும் மற்ற பரிந்துரைக்கப்பட்ட அளவில் போதும். இந்த மாதிரி எல்லா விவசாயிகளும் இது மாதிரி டவுன்லோட் பண்ணி செஞ்சுக்கிங்க.